Hello guys, Vijay டிவியில் மறுபடியும் Bigg Boss season eight வந்து பார்த்தீங்கன்னா start பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு இந்த வாட்டி host பண்ண போகிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வன் சொல்லக்கூடிய விஜய் சேதுபதி அவர்கள் தான் அப்படின்ற விஷயம் உறுதியாயிடுச்சுன்னு கூட சொல்லலாங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொமோஷன் போஸ்டிங்ஸ் அந்த மாதிரி விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷூட் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஒரு தனி லுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் இல்லைங்களா? அதாவது ரொம்ப கேஷுவலாகவும் இருந்துடக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே படத்தில் வர மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணியிருக்க மாதிரியோ இல்லை அந்த மேக்கப் போட்ட மாதிரியோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்கான தனியாக இந்த பிக் பாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ் கிரியேட் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க விஜய் சேதுபதி சாரை வச்சு. ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான், கமல் சார் வந்து இந்த ஷோ வந்து இந்த வாட்டி சீசன் எயிட்டை host பண்ண போகிறது கிடையாது. ஸோ மக்கள் செல்வமாகிய விஜய் சேதுபதி அவர்கள் தான் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிபட்டுச்சு. அதாவது சிம்பு சாராக இருக்கலாமா இல்லை நயன்தாரா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேர்லாம் வந்தாலும் இப்போ ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க டீம் அப்படின்ற விஷயத்தும் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி நான் பண்ணுறதுக்கு இன்னமும் ஆர்வமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷோவை தொகுத்து வழங்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கார் நம்மளுடைய விஜய் சேதுபதி அப்படின்ற விஷயமும் இங்கே தெளிவாக தெரியுது. ஸோ உள்ளே வரப்போகிற கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சவங்க தான். அதாவது குக் வித் கோமாளி அப்படின்ற ஷோவில் உள்ளே இருந்தால் அவங்க கண்டிப்பாக பிக் பாஸ்குள்ளேயும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கான்செப்ட் டெம்ப்ளேட் தான் இந்த வாட்டி பண்ண போகிறாங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளே வரப்போகிற பர்சன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷாலின் ஜோயா வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும், வசந்த் சாய் அப்படின்ற இவரும் அதாவது பாண்டியன் ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் lead ரோலில் செகண்ட் பையனாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணியிருப்பார். ஸோ அவர் நாடகத்தை விட்டு போனதுக்கு காரணமும் இதுதான் அப்படின்ற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னணியில் சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இவரும் பிக் பாஸ் சீசன் எயிட்குள்ளே வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடைச்சிருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரபலங்கள் இன்னமும் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அஸ்வின், ஸோ இவரும் உள்ளே வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அது இருக்குது. பட் இருந்தாலும் உறுதியாக யார் உள்ளே இருக்க போகிறாங்கன்ற விஷயம் தெரியல. பட் கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க மக்கள் செல்வம் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷோ வந்து தொகுத்து வழங்க போகிறாரு. ஸோ இவருக்கு மேலே எப்படி வரப்போகுது, ஆல்ரெடி ஒரு பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தந்திரமாக ட்ரிக்காக பேசிட்டு வர கமல் சார் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்த ஷோக்கு ஆப்டாக மக்கள் எதிர்பார்க்குற மாதிரி இவங்க பதில் கொடுப்பாங்களா, மக்கள் நினைக்கிற அந்த ஓட் பர்சனை உள்ளே வச்சிருப்பாங்களா அப்படின்ற விஷயத்த மக்கள் செல்வமாகிய இவர் விஜய் சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்ற விஷயம் தான் பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய அப்டேட்டை அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.